சிறுமலை வாழை சாகுபடி செய்து பயனடைந்த திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை கிராம வேளாண்மையாளர் O.M. வெற்றிவேல் அவர்கள் தரும் யோசனைகள்.
10 ஏக்கரை விவசாயம் செய்து வருகிறேன். அதில் ஒரு 3 ஏக்கர் வந்து 4 ஏக்கர் வாழை விவசாயம் பண்ணி வருகிறேன். அதில் ஒரு ஏக்கருக்கு 600 to 700 கன்றுகள் நடவு செய்து அதை விவசாயம் செய்வோம். நடவு செய்த மாதத்திலிருந்து 12 மாதம் வரை எங்களுக்கு ஈல்டு கிடைக்கும். அது ஈல்டு கிடைக்கும்போது 12 மாதம் கழித்து எங்களுக்கு தொடர்ச்சியாக வந்தால் அந்த வாழை ஒரு கன்று வைக்கும்போது 12 மாதம் கழித்து எங்களுக்கு தார் வந்து வாழைத்தார் வந்து ஈல்டுக்கு வரும். அது வந்து தொடர்ச்சியாக அதை நாங்கள் பராமரித்து சுத்தம் செய்து வந்தால் 5 வருஷத்துலேருந்து 7 வருஷம் வரை அந்த வாழை எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாழை சிறுமலை வாழை வந்து சிறுமலை வந்து இந்தியா லெவலில் சிறுமலை வாழை என்றால் ரொம்ப ஃபேமஸானது. அது இல்லாமல் மித்த ஒரு 6-7 ஏக்கரில் சவுச்சவு, வாழை, மிளகு, காப்பி அனைத்து விவசாயம் செய்து வருகிறேன். எங்களுக்கு இந்த சவுச்சவில் வந்து இப்போ புரட்டாசி மாதம் நடவு செய்தால் 3 மாதத்துக்கு பின்பு சவுச்சவு எங்களுக்கு ஈல்டு வரும். ஆனால் 8 மாதம் வருமானம் தான் எங்களுக்கு. ஆனால் இந்த ஆண்டு எங்களுக்கு ரொம்ப மலிவாக உள்ளது. விவசாயிகளாக ரொம்ப வேதனைப்பட்டு உள்ளார்கள். அது விலை உயர்ந்து வந்தால் எங்களுக்கு விவசாயிகளுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். பலா வந்து சிறுமலையில் வந்து ஃபேமஸானது. பலா சுவையானது. பண்ருட்டி, கேரளா, புதுக்கோட்டையை விட சிறுமலை வந்து எங்களுக்கு பலாப்பழங்கிறது ரொம்ப சுவையானது, ரொம்ப ஃபேமஸானது. எலுமிச்சை அதே மாதிரி எங்களுக்கு வந்து மானாவாரி விவசாயம்தான். அது வந்து லெமன் வந்து எங்களுக்கு கீழே உள்ளதை விட எங்கள் சிறுமலை எலுமிச்சை வந்து ரொம்ப சுவையானது. இப்போ கீழே உள்ள லெமன் பார்த்தீங்கன்னா 3 நாள் கழித்து பார்த்தா லப்பர் மாதிரி ஆயிரும். வீட்டில் வைத்திருந்தால். சிறுமலை லெமனை வைச்சிருந்தால் 10 நாளும் கூட அது கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பில்லை. சிறுமலையை பொறுத்தளவுக்கு விவசாயம் வந்து நாங்கள் வந்து 2-3 விவசாயத்துக்கு மட்டும்தான் தண்ணி பாய்ச்ச வேண்டிய சூழ்நிலை. சவுச்சவு, அவரை, பீன்ஸு, மித்தது பூரா மானாவாரி விவசாயம்தான். நாங்கள் சவுச்சவுக்குள்ளேயும் ஊடு பயிராக வாழையும் விவசாயம் செய்து கொள்கிறோம். பாக்கு, மிளகு இதெல்லாம் விவசாயம் செய்து வருகிறோம். சிறுமலை வாழை வந்து எங்களுக்கு வந்து சிறுமலை வாழை வந்து நாங்கள் அறுவடை பயிர் செய்து திண்டுக்கல் கமிஷன் மண்டிக்கு அனுப்பிடுவோம். அதை அனுப்புனா வந்து ரகம் வேறமே இங்கே பிரித்து அனுப்பிடுவோம். அது முதல் ரகம், செகண்ட் ரகம், தேர்ட் ரகம். எங்களை முதல் ரகம் வந்து காய் வந்து முதல் ரகமே காய் வந்து அங்கே திண்டுக்கல் சந்தை மார்க்கெட்டில் வந்து அது மார்க்கெட்டில் வந்து ஏலம் தான் விடுவோம். ஏலம் விடும்போது ஃபஸ்ட்டு ரகமே 10 to 12 ரூபாய்க்கு போகும். ரெண்டாவது ரகம் வந்து ஒரு 6 to 7, மூணாவது ரகம் 4 to 5 எடுத்துக்கிடுவாங்க. நாங்கள் திண்டுக்கல் கமிஷன் மண்டிக்கு தான் இங்கேயே அறுவடை பண்ணி அதை திண்டுக்கல் மார்க்கெட்டுக்கு பண்ணிவிட்டு அங்கே அனுப்பிடுவோம். கமிஷன் மண்டியில் அங்கே வியாபாரம் பண்ணிடுவோம். விவசாயம் வந்து படித்தவங்க மட்டும்தான் விவசாயம் பண்ணணும்னு இது இல்லை. விவசாயம் படிச்சுட்டு வந்து விவசாயம் பண்ணலாம். எங்கள் அப்பாலாம் வந்து 7 பசங்க 2 பொண்ணை வளர்த்துருக்காரு. விவசாயம்தான். விவசாயத்தை வந்து படித்து வந்து விவசாயம் பண்ணி இப்போ தரிசாக கிடக்கிற இடத்த உழுது நம்ம விவசாயம் பண்ணி கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே எல்லாமே பணம் போடணும். சிறுமலை அப்படி கிடையாது. சிறுமலை வந்து மானாவாரி விவசாயம். நம்ம இடத்த சுத்தம் பண்ணி அதை நம்ம விவசாயத்தை கொண்டு வர மட்டும்தான் செலவு. அது பண்ணிட்டா நமக்கு வருஷம் வருஷம் அது ஈல்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம படிச்சுட்டு வந்து விவசாயம் பண்ணலாம். படிச்சவங்க வந்து விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை. நான்லாம் வந்து இப்போ 10th படிச்சுட்டு தான் விவசாயம் தான் பண்ணுறேன். விவசாயத்தை இருக்க என் பிரதர்ஸ் 6 பேர் விவசாயம் தான் பண்ணுறாங்க. நான் எல்லாமே வாழை, சவுச்சவு, காப்பி, மிளகு இடத்த தகுந்த மாதிரி சிறுமலை விவசாயம் பண்ணிக்கிறோம். விவசாயம் பண்ணிவிட்டு டெவலப் பண்ணிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் விவசாயங்கிறது முக்கிய முதுகெலும்பாக உள்ளது எங்களுக்கு. விவசாயம் உள்ளது. நாங்கள் பாரம்பரியமாக சிறுமலை வந்து சிறுமலை வந்து இப்போ பாச்சலூர், பன்றி மலையெல்லாம் வந்து இதே மாதிரி ஹில்ஸ் தான், அங்கேயும் விவசாயம் இருக்குது. ஆனால் சிறுமலை வந்து வித்தியாசமானது. என்னென்னா எங்களுக்கு கிளைமேட்டு நார்மலாக இருக்கும். எங்களுக்கு திண்டுக்கலுக்கு கமிஷன் மண்டுக்கும் சிறுமலைக்கும் 24 கிலோமீட்டர் தான். அதனால் ரொம்ப எங்களுக்கு ரொம்ப பக்கம் பக்கம் கையை உள்ளது. அதனால் விவசாயத்தில் வந்து கவனம் குறைவாக இருந்தால் விவசாயம் நல்லபடியாக நல்லா விவசாயம் பண்ணிக்கலாம். விவசாயம் சம்மந்தமாக தோட்டக்கலைத்துறை சார்ந்தாக சிறுமலை விவசாய மக்களுக்கு எல்லாமே மானிய இலவசம் பொருள் கொடுக்குறாங்க. என்னென்ன கொடுக்குறாங்கன்னா, சொட்டு நீர் பாசனத்துக்காக பைப்புகள் மூலமாக தர்றாங்க. ஸ்ப்ரிங்க்லர் பண்ணுறதுனால அது தண்ணி நம்ம சிக்கனப்படுத்துற மாதிரி அந்த சொட்டு நீர் பாசனம் தர்றாங்க. இயற்கையான மருந்துகள் தர்றாங்க. வாழைக்கு, சவுச்சவுக்கு, காப்பிக்கு, மிளகுக்கு கொடுக்குறாங்க. நம்ம பிரதமர் மந்திரியில் கிசான் கார்டு மூலியமாக வருஷம் விவசாயம் 6000 ரூபா பயன்படுத்திட்டு வருகிறோம். அது எங்களுக்கு கிடைக்குது. அது பயனுள்ளதாக இருக்குது விவசாயத்துக்கு. தோட்டக்கலையில் மித்த வந்து ரசாயன உரங்களும் தர்றாங்க. பொட்டாசு, யூரியா, ரெட்டை அணை அப்படி ரசாயன உரமும் தர்றாங்க. அது விவசாயிகள் பயன்பட்டுக்கிறோம். மித்த இப்போ வந்து இங்கே வந்து இந்த திசு வாழைன்னு சொல்லி சிறுமலை வாழை மாதிரியே திசு வாழைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அது வாங்கி நாங்கள் பயன்படுத்துறோம். செவ்வாழை திசு வாழை கொடுக்குறாங்க. நான்லாம் இப்போ வாங்கி நட்டிருக்கேன். அது பயனுள்ளதாக இருக்குது. தோட்டக்கலை மூலமாக பயன்பட்டு வருகிறோம்.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் O.M. வெற்றிவேல் அவர்களை 09787098993 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.